அனைவருக்கும் வணக்கம். தமிழ் பயணி பயணிக்க வாருங்கள். நான் உங்கள் சக்திவேல் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அழகர் கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். மதுரையில் இருக்கார் இல்லையா அழகர் கோவில், அதுதான் நம்ம வந்திருக்கோம். மிக பிரம்மாண்டமான ஒரு கோவில்னாலே நிறைய சிற்பங்கள் நிறைய இருக்குது. தூண்களில் நான் நிறைய பதிவு பண்ணியிருக்கேன். இந்த கோவில் பற்றின முழு வரலாறு என்ன, புராண கதை என்னன்னு சொல்லி நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? ரொம்ப நன்றி, வணக்கம்.
நாம் இப்போ சென்னையிலேருந்து மதுரைக்கு தான் நம்ம வந்து பயணிச்சிட்ருக்கோம். ஒரு அழகான ஒரு இயற்கை காட்சி நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. நம்ம வந்து குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி பாருங்களேன். நம்ம வந்து மலையும் மலை சார்ந்த இடமும் இருக்குது, வயல்கள் வரும், நீர்நிலைகள் இருக்குது, எல்லாமே இதில் அமைஞ்சிருக்கும். நம்ம வந்து ஒரு ஜன்னலோர பகுதியில் இருந்துக்கிட்டு இது மாதிரி பார்க்குறது ஒரு அழகான ஒரு நினைவுகளை வந்து நமக்கு வந்து ஏற்படுத்தும். சரி, நம்ம தமிழ் பயணி மக்களுக்கும் வந்து பார்வையாளர்களுக்கும் இதை வந்து காட்டுவோன்றதுக்காக தான் நான் எடுத்து இதில் வந்து பதிவு செய்கிறேன். பாருங்கள், எவ்வளோ ஒரு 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 நெகிழ்ச்சியான ஒரு தருணம். இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கே ஒரு ரம்மியமான ஒரு காட்சிகள் பாருங்கள். அந்த நீர்நிலைகள்லாம் பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ வந்து மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான ஒரு வயலும் வயல் சார்ந்த இடமும் பாருங்கள். நம்ம முன்னோர்கள்லாம் வந்து இந்த இயற்கை வளங்கள்லாம் அப்படியே பத்திரப்படுத்தி நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. நாமளும் இதே மாதிரி அடுத்த தலைமுறைக்கும் இந்த இயற்கை வளங்களை வந்து பத்திரமா அவங்கக்கிட்டே கொடுத்துட்டு போகணும். அது பாருங்கள், எவ்வளோ பெரிய அழகான ஒரு பெரிய மலை பாருங்கள். இந்த மலைகள்லாம் பார்க்கும்போது மனசுக்கே வந்து ரொம்ப ஒரு ரம்மியமாக இருக்குது, ஒரு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்குது இந்த இயற்கை வளங்கள். ஏன்னா நம்ம இந்த சென்னையில் ஒரு இயந்திர வாழ்க்கையிலே இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு பயணத்தை மேற்கொள்ளும் போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. மதுரைனாலே நம்ம பாண்டியர்களோட பூமி தான் இது. நம்ம வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஒரு பழமையான ஒரு மன்னர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் தான் நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட ஏன்னா சேரர்கள் சோழர்களை விடவே பழமையான மன்னர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் தான். அதுக்கு ஆதாரமும் இருக்குது. நம்ம வந்து பாண்டிய மண்ணிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய மன்னர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. குலசேகர பாண்டியன், மாறவர்ம சுந்தர பாண்டியன், பொற்கை பாண்டியன், ராசசிம்ம பாண்டியன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். பல பாண்டிய மன்னர்கள் வந்து ஆட்சி செஞ்ச மதுரை மண் இது. நம்ம வந்து இப்போ அழகர் கோயிலுக்கு வந்தாச்சு. இது ஒரு பாருங்கள், எவ்வளோ பெரிய மலை பாருங்கள். இந்த மலைப்பகுதியில் வந்து வந்து அழகர் கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த அழகர் கோயிலோட வரலாறு என்ன, நம்ம வந்து புராண கதைகள் என்னன்றது நம்ம எல்லாம் பார்க்கலாம். நம்ம இந்த அழகர் கோயில் வந்து அமைஞ்சது பார்த்திங்கன்னா சோலை மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இதுதான் வந்து சோலை மலைன்னு சொல்லுவாங்க. இங்கே தான் வந்து கள்ளழகர் இருக்கார். இது வந்து ஒரு நுழைவாயில். நீங்கள் வந்து போகிறதா இருந்தால் இந்த நுழைவாயிலுக்குள்ளே தான் நம்ம வந்து போகணும். நிறைய நீங்கள் வரவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சொந்த வண்டியில் தான் வந்துட்டு போகிறாங்க. எல்லாம் வந்து பைக்கில் வந்துட்டு போகிறாங்க, காரில் வந்துட்டு போகிறாங்க. அப்படி இல்லாதவங்க பார்த்திங்கன்னா இந்த அழகர் கோயிலே வந்து வேன் வச்சுருக்காங்க. மக்களை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர்றதுக்கு வேன் இருக்குது. இதுதான் என்ட்ரி, இதுதான் போகிற வழி இது. ஆனால் இந்த பகுதி பார்த்திங்கன்னா அந்த மலை பார்த்திங்கன்னா ரொம்ப செங்குத்தாக இருக்கும். இது வந்து ராயகோபுரம்னு சொல்லுவாங்க. ஆனால் பாருங்கள், நிறைய செடியெல்லாம் முளைச்சி செதலம் அடைஞ்சிருக்கு. அரசாங்கத்துக்கு நான் வந்து தமிழ் பயணி மூலயமா கோரிக்கை வைக்கிறது என்னென்னா, இதெல்லாம் வந்து ஒரு பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டிய ஒரு ஒரு நுழைவாயிலாக இருக்குது. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய வந்து கோபுரங்கள். இதெல்லாம் வந்து ராய கோபுரம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து சரி பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். இது வந்து நீங்கள் பார்த்துட்டீங்களா வேன், இதில் தான் கூட்டிகிட்டு போவாங்க, மக்களை ஏற்றிட்டு கூட்டிகிட்டு போவாங்க. இது பாருங்கள், இது சோலை மலையை பாருங்கள். இது வந்து ஒரு பூங்கா, பக்கத்துலேயே பூங்கா இருக்குது. இது மலை பாருங்கள், எவ்வளோ பெரிய மலையாக இருக்குது பாருங்கள். பேருக்கு ஏற்ற மாதிரி சோலையாக இருக்கு இல்லையா? அவ்வளோ ஒரு அழகான ஒரு மலை இது. பார்க்கவே கண் கொள்ளா காட்சியாக இருக்கும். ஆனால் நீங்கள் வரதா இருந்தால் நீங்கள் வந்து திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி நாட்களில் நீங்கள் வாங்க. விடுமுறை நாட்களில் நீங்கள் வராதிங்க, ரொம்ப கூட்டமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து நீங்கள் வந்து பார்க்குறீங்களா, இந்த வேனில் ஏற்றிட்டு போகிறதுக்கு இது வந்து ஒரு க்யூ மாதிரி வச்சுருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை பத்து ரூபா ஒரு ஆளுக்கு. நீங்கள் வந்து இந்த மாதிரி பேருந்தில் நீங்கள் வந்து பயணிக்க முடியும். நீங்கள் நிறைய வந்து பணிகள் அம பண்ணிகிட்டு இருக்காங்க போல, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் போகிற பார்த்தீங்க பாதையை பார்த்தீங்கன்னா ஒரு பெண்டு, ரொம்ப ஒரு பெண்டான ஒரு பகுதி தான் இருக்கும் இது. நீங்கள் இந்த வேனில் போகும்போது நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வரதா இருந்தால் உங்களோட சொந்த வண்டியில் வர்றது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா இந்த வேனை நீங்கள் வந்துருங்க. ஏன்னா இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப செங்குத்தாக இருக்கிறதுனால வந்து ஏறி போகிறது வந்து ரொம்ப சிரமமான ஒரு விடயம். இது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. இந்த நீங்கள் வேனை நீங்கள் பயணித்தா கூட ஒரு நூறு தொலை நூறு மீட்டர் தொலைவில் வந்து நீங்கள் நடந்து தான் போகணும். ஆனால் அது ரொம்பவும் செங்குத்தாக தான் இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, நீங்கள் வந்து உங்களோட பொருட்கள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இங்கே வந்து நிறைய குரங்குகள் இருக்குது, சுற்றி மரங்கள் இருக்கிறதுனால இந்த குரங்குகள்லாம் எந்த எந்த பகுதி எந்த திசையிலேருந்து வருதுன்னு நமக்கு தெரிய தெரியாது. அது ரொம்ப வேகம் வேகமாகவும் இருக்கும் அந்த குரங்குகள்லாம். நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கடவுளான முருகப்பெருமானும் இருக்கார். Palamudhircholai இங்கே தான் இருக்குது. அந்த காட்சிகளை நான் காட்டுவேன். நீங்கள் இந்த கோயிலுக்கு வரதா இருந்தால் நம்ம வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா Pechi Rakkayi இருக்கும். அது ஒரு மூலிகை தீர்த்தம். அதில் நீர் ஆடிட்டு நீங்கள் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா கள்ளழகரை வணங்கிட்டு Palamudhircholaiயும் இருக்குது, அதை நீங்கள் வணங்கிட்டு நம்ம இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதினெட்டாம் படி கருப்பர் இருப்பார். எல்லாருக்கும் குலதெய்வமான பதினெட்டாம் படி கருப்பரும் அங்கே தான் இருக்கார். அவரோடய நீங்கள் வந்து வணங்கிட்டு இந்த கோயில் நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய நேரம் எடுத்துக்கும். நிறைய இந்த ரொம்ப மிகப்பெரிய பரப்பளவில் இருக்கும் அந்த கோவில். நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணி நீங்கள் வந்து பார்க்கலாம் அந்த கோயிலுக்கு. சரி வாங்க நம்ம பாருங்கள், இந்த காட்சிகள்லாம் நீங்கள் பாருங்கள். Palamudhircholai வந்தாச்சு. நம்மளுடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமான் வந்து இந்த மலையில் வந்து வீற்றிருக்கிறாரு. குறிஞ்சி நிலத்தலைவன், வேலைக்கார படைகளின் தலைவன் இவர் தான். நம்ம சோழர்களுக்கு வந்து வேலைக்கார படை ஒன்று இருக்கும். அந்த படைப்பிரிவினோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த முருகப்பெருமான் தான் இருப்பார். இது வந்து ஆறாவது படை வீடுன்னு சொல்லுவாங்க Palamudhircholai வந்து. கோபுரங்களை பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து அந்த காலத்தில் எவ்வளோ சிற்பங்கள்லாம் பாருங்கள், அம்சமாக வடிச்சிருக்காங்க. நீங்கள் வந்து போயிட்டு வரதா இருந்தால், கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நீங்கள் வரும்போது முருகப்பெருமானை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் வரலாம். இது வந்து ஆறாவது படை வீடு, அதில் போட்டிருப்பாங்க பாருங்கள். இந்த கோபுரங்கள்லாம் பாருங்கள், அங்கே உள்ள சிலைகள் சிற்பங்கள்லாம் நீங்கள் பாருங்கள்.
அந்த காலத்தில் செ சிற்பிகள் வந்து செதுக்குனது இது. நீங்கள் வரும்போது சாமி கும்பிட்டு நீங்கள் வரலாம். இந்த பாதை பாருங்கள், செங்குத்தாக தான் இருக்கும். எனக்கு ஒரு ஆசை, ஒன்று கோரிக்கையும் கூட. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வந்து தஞ்சாவூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா தஞ்சை பெருவுடையார் கோயிலை யார் கட்டினா கேட்டால் ராஜராஜ சோழன் சொல்லிடுவாங்க. திருச்சியில் இருக்க கங்கை கொண்ட சோழபுரத்தை யார் கட்டினாலும் கேட்டால் ராஜேந்திர சோழனுக்கு தான் கட்டினாருன்றது சொல்லிடுவாங்க. ஆனால் மதுரையில் இருக்க மீனாட்சி அம்மன் கோயிலை யார் கட்டினான்னு கேட்டால் சொல்கிறது கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து மக்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாமன்னர் குலசேகர பாண்டியனும் மாறவர்மன் சுந்தர பாண்டியன் தான் அந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அழகர் கோயிலை யார் கட்டினது பார்த்தீங்கன்னா மாறவர்மன் சுந்தர பாண்டியன் தான் கட்டியிருப்பாங்க. இது வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றது ரொம்ப நாள் ஆசையும் கூட. இன்னொரு கோரிக்கையும் இருக்குது, நான் அதை சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த இயற்கை சார்ந்த இடங்கள்லாம் பாருங்கள். நீங்கள் குரங்குகள்லாம் இங்கே அதிகமாக இருக்கும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம உங்கள் பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக பாருங்கள். பாருங்கள், ஜாக்கிரதையாக தான் நாமளும் இருக்கணும். நீங்கள் குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா அங்கே வந்து எந்த பகுதியில் இருந்து குரங்குகள் வருன்றது தெரியாது. ஏன்னா சுற்றி மரங்கள் இருக்கிறதுனால நாமளும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது பொருட்கள், தேவையற்ற பொருட்கள் ஏதாவது இருந்தால் கீழே எதுவும் போட்டுறாதீங்க. குப்பை தொட்டியில் வந்து போடுங்க. உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், இல்லை எந்த பொருட்களாக இருக்கட்டும், தேவையில்லாத பொருட்கள்லாம் குப்பை தொட்டியில் போடுங்க. ஏன்னா வந்து நிறைய விலங்குகளும் இருக்குது. நெகிழித்தாள்கள்லாம் எதுவும் போட்டுறாதீங்க. ஏன்னா வந்து விலங்குகள் தான் சாப்பிட்டுச்சுன்னா அதுங்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும். பாருங்கள், ஒரு அழகான ஒரு கோயில் தான் இது. இன்னொரு கோரிக்கையை நான் சொன்னேன் இல்லையா, அதையும் நான் சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜராஜ சோழனுக்கு ஒரு சிலை அமைச்சிருக்காங்க, ராஜேந்திர சோழனுக்கு ஒரு சிலை அமைச்சிருக்காங்க. இந்த மதுரை மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா குலசேகர பாண்டியனுக்கும் மாறவர்ம சுந்தர பாண்டியனுக்கும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிலை அமைக்குன்றது என்னோடய கோரிக்கையாகவும் இருக்குது. அது மக்கள்கிட்டையும் அரசாங்கத்துக்கிட்டையும் இந்த கோரிக்கையை நான் விடுக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு மதுரை தேசத்தில் ஒரு சந்திப்பில் வந்து பாண்டியர்கள் பொன்பூமி குலசேகர பாண்டியனோட சிலைகளும் மாறவர்ம சுந்தர பாண்டியனோட சிலைகளும் நல்லா வாள் ஏந்தி அன்புடன் வரவேற்கிறோம் சொல்லி ஒரு ரெண்டு சிலைகள் இருந்தால் எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். இந்த மதுரை மண்ணில் வந்து பாண்டியர்கள் சிலையை வந்து பார்க்குறது ரொம்ப அரிதாக இருக்குது. அதை மன வருத்தத்தோடு நான் வந்து இந்த பதிவு பண்ணுறேன். எல் ம பாண்டிய மன்னர்களுக்கும் நிறைய சிலைகள் வந்து அமைக்கணுன்றதான் கோரிக்கை. ஏன்னா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. பொற்கை பாண்டியன் இருக்கிறாரு, ராசசிம்ம பாண்டியன் இருக்காரு, கடுங்கோன் பாண்டியன் இருக்காங்க. நம்ம குலசேகர பாண்டியன், மாறவர்ம சுந்தர பாண்டியனோட பங்களிப்பெல்லாம் வந்து ரொம்ப அளப்பரியதாகவும் இருக்குது. இந்த மதுரை மண்ணில் இருந்த பார்க்குற மக்களும் பாண்டிய தேசத்துலேருந்து பார்க்குற மக்களும் இந்த மன்னர்களுக்கு வந்து ஒரு சிலை அமைக்கின்ற ஏற்பாடு ஏதாவது பண்ண முடியுமான்ற கோரிக்கை ஏதாவது விடுக்க முடியுமான்றதை பாருங்கள். நானும் இந்த நம்ம தமிழ் பயணி சேனல் மூலியமாக வந்து மன்னர்களுக்கு வந்து சிலை அமைக்கணுன்ற கோரிக்கையை வந்து அரசாங்கத்துக்கு நான் விடுக்கிறேன். அந்த மதுரை மண்ணிலிருந்து பார்க்குற மக்களும் நீங்கள் வந்து அந்த கோரிக்கையை வந்து விடுக்கணுன்றது என்னோடய ஆசையும் கூட.
சரி வாங்க, இந்த செங்குத்தான பகுதி மேலே கொஞ்சம் நெருங்கிட்டோம். மேலே போனால் நம்ம வந்துருச்சு பாருங்கள் தீர்த்தக்கரை. இதுதான் வந்து பேச்சி ராக்காயின்னு சொல்லுவாங்க. பேச்சி ராக்காயுமும் கூட நிறைய பேருக்கு குலதெய்வமாகவும் இருக்குது. இது வந்து ஒரு மூலிகை தீர்த்தம். இங்கே வந்து நீராடிட்டு நீங்கள் வந்து கீழே வரணும். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து ஞாயிற்றுக்கிழமைன்றனால இங்கே கூட்டம் அதிகமாக இருக்கனால இங்கே வந்து பதிவு கட்டணம் கட்டணமும் இருக்குது, கட்டணமும் கூடிய வரிசையும் இருக்குது, இலவசமாகவும் இருக்குது. நீங்கள் வந்து எதில் நீங்கள் போகணுமோ அதில் நீங்கள் போயிட்டு தீர்த்தம் ஆடிட்டு நீங்கள் கீழே வரும்போது இந்த பழமுதிர்ச்சோலையோட முருக பெருமானை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். எத்தனையோ பாண்டிய மன்னருக்கு வந்து ஆட்சி செஞ்ச மதுரை மண்ணு தான் இது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பொற்கை பாண்டியன் இருப்பார். ஒரு நீதி தவறாத ஒரு மன்னராக இருப்பார் அவர். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடுங்கோன் பாண்டியன் சொல்லி ஒருத்தர் இருப்பார். அதாவது யா அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா களப்பிரர்கள் சொல்லிட்டு அவங்க நம்மளை ஆட்சி செஞ்ச காலம் கட்டாது. நான் அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருண்ட காலம்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சிவனையும் வழிபட முடியாது, விஷ்ணுவும் வழிபட முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்த தருணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடுங்கோன் பாண்டியனும் சிம்ம விஷ்ணுன்னு இருந்த ஒரு பல்லவ மன்னர்களும் சேர்ந்து தான் போரிட்டு களப்பிரர்களை தோற்கடித்து மீண்டும் நம்ம வந்து சிவனையும் வ விஷ்ணுவும் வழிபடுறதுக்கு கூட ஒரு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான். இந்த கோபுரங்கள்லாம் பாருங்களேன், எவ்வளோ சிதிலம் அடைஞ்சிருக்கு பாருங்கள். செடியெல்லாம் முளைச்சி எவ்வளோ சிதிலம் அடைஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டிய கோபுரங்கள். இதெல்லாம் இதெல்லாம் வந்து அரசாங்கம் தலையிட்டு இதெல்லாம் வந்து உடனடியாக சரி செஞ்சிடணும். ஏன்னா இது ராய கோபுரம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப பழமையான ஒரு கோபுரம் இல்லையா? இதெல்லாம் வந்து பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு கம்பீரமாக இருக்குது பாருங்கள். ராய கோபுரம் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறில் கட்டப்பட்டது அந்த கோபுரம். பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். அடேங்கப்பா, என்ன ஹைட்டில் கட்டியிருக்காங்க பாருங்கள் அந்த காலத்தில். நம்மளோட கள்ளழகர் திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிலைகளும் சிற்பங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்துவமானதாக இருக்கும். அந்த காட்சிகள்லாம் இனிமேல் நான் காட்டுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நுழைவாயில். இது வந்து பதினெட்டாம் படி கருப்பரை நீங்கள் வந்து கும்பிட்றதுக்கு இது வழியாக நீங்கள் வந்து பயணிக்கலாம். இது வழியாக நீங்கள் இந்த மலையை பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அங்கே பாருங்கள், நரசிம்மர் இருக்கார். திருமால் வந்து நரசிம்ம அவதாரத்தில் இருக்கிறாங்க. இந்த மலை வந்து சோலை மலை சொல்லுவாங்களே, அதுக்கேற்ப தான் இருக்கும். இந்த நுழைவாயில் வழியாக நீங்கள் இந்த மலையை பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்கும் பாருங்களேன். நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ரொம்ப அருமையான காட்சியாக இருக்கும் இது. அங்கே பாருங்கள், பா எப்படி இருக்குது பாருங்கள் மலை. ஒரு மிகப்பெரிய மலைன்னு நம்ம சொல்லலாம். நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் படி கருப்பர் இருக்கார். பதினெட்டாம் படியோட கருப்பருடைய வரலாறு என்ன, அவர் எங்கேருந்து வந்தார், அவரை பற்றின முழு காணொலி வந்து நான் வந்து தனியாக வந்து பதிவிட்டிருக்கேன். தமிழ் பயணி சேனலில் வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நீங்கள் போய் பாருங்கள். அந்த வரலாறுலாம் நீங்கள் பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதும் கூட.
மதுரைனால அழகர் கோயில் தாங்கன்ற சொல்கிற அளவுக்கு நம்ம வந்து அழகர் கோயில் இருக்கோம். மதுரைக்கு வந்து ஒரு பேர் போன ஒரு விழா ஒன்று இருக்குது, அதுதான் நம்ம சித்திரை திருவிழா. வருஷம் ஃபுல்லாக மக்கள் வந்து இதுக்காக தான் காத்திருப்பாங்க. அந்த சித்திரை திருவிழா தான் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடுவாங்க. பல லட்சம் மக்கள் வந்து ஒரே இடத்துல கூடக்கூடிய அந்த திருவிழா வந்து பார்க்குறதுக்கு ஏராளமான பக்தர்கள் வருவாங்க, மக்கள் வருவாங்க, நிறைய செலிப்ரிட்டிஸ் கூட அங்கே வருவாங்க. இந்த பாருங்கள், அந்த கோபுரத்தெல்லாம் பாருங்களேன், எப்படி ஒரு ஒரு ராஜ கோபுரம் பாருங்கள், எப்படி ஒரு கம்பீரமாக இருக்கு பாருங்கள், மலைக்கு நடுவில் எப்படி இருக்கு. பதினெட்டாம் படி கருப்பு இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மதுரை மண்ணில் இருந்து காவல் புரிகிறாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய மக்களுக்கு வந்து இவர் வந்து குல தெய்வமாகவும் இருக்கிறாரு. இவர் எந்த நாட்டை சார்ந்தவர் பார்த்தீங்கன்னா கேரள நாட்டை வந்து சார்ந்தவர் தான். அப்போ வந்து கேரள நாடு வந்து சேர மன்னர்கள் ஆட்சி பண்ணதுனால அப்போ வந்து சேரளம் இப்போ தான் கேரளமாக மாறிடுச்சு இல்லையா. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, கேரள நாட்டு மன்னர் என்ன பண்ணுறாரு, ஒரு உத்தரவு வந்து பிறப்பிக்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்க கள்ளழகருடைய சிலையை வந்து எடுத்துகிட்டு வருமாறு உத்தரவு வந்து கொடுக்குறாரு. அப்போ என்ன பண்ண நடக்குது பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் படி கருப்பர் மட்டும் இல்லாமல் அவர் கூட பதினெட்டு மந்திரவாதிகளும் கூடவே வராங்க. அவ இது வந்து ஊர் மக்களுக்கு வந்து தெரிய வருது. தெரிய வந்தோடனே ஒவ்வொரு மந்திரவாதிகளையும் அடித்து அந்த அந்த படிக்கட்டில் வந்து புதைக்கிறாங்க. புதைச்சி அதுக்கு மேலே பதினெட்டாம் படி வந்து கருப்பர் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா கள்ளழகரை பார்த்த அழகுல வந்து அவர் மயங்கி நிற்கிறாரு. அதுக்கப்புறம் கள்ளழகரை வந்து இங்கே வந்து காவல் தெய்வமாக வந்து அமைச்சு இங்கே வந்து மதுரை மக்களுக்கு வந்து அருள் புரிகிறாரு. அது வந்து ஒரு சுருக்கமாக சொல்லியிருக்கேன். விரிவாக வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு காணொலி நான் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ரொம்ப அருமையான ஒரு கதை அது, ஒரு வரலாற்று கதை அது. இந்த கள்ளழகருடைய பொருட்களுக்கு உடைமைக்கு யாருக்கும் சொந்தக்காரர் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் படி கருப்பர் தான். இந்த மலையை பாருங்கள், அடே எங்கள் அப்பா, சுற்றி சுற்றி மரங்கள் தான். ஒரு பச்சை பசேருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இயற்கை காட்சிகள் தான் இருக்கும். அந்த கோபுரங்கள்லாம் பாருங்கள், அந்த ராஜ கோபுரம்லாம் பாருங்கள், அதில் இருக்க ஒவ்வொரு சிலைகளும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தனித்துவமானது இருக்கும், ரொம்ப தத்ரூபமாக அமைச்சிருக்காங்க அந்த காலத்து சிற்பிகள்லாம். இது பாருங்கள், பெரிய வாச்சான் வாயில் இது. அங்கே வந்து கருடன்னு இருப்பாங்க, ஒரு ஆஞ்சநேயர் இருப்பாங்க. நான் கொஞ்சம் கிட்ட க்ளோஸ்அப்பில் நான் காட்டுவேன், அதை நீங்கள் பாருங்கள். அங்கே பாருங்கள், எல்லா நாட்டு மக்களும் இங்கே வந்து வராங்க, வெளிநாட்டவர்களும் இங்கே வந்து பார்க்குறாங்க. இந்த கோயிலை வந்து இது ஒரு பொக்கிஷமாகவே தான் பார்க்குறாங்க மக்கள். இங்கே இருக்க மக்கள், மதுரை மக்கள் வந்து அழகர் கோயிலை வந்து கொண்டாடுறாங்க, இப்போ வரைக்குமே கொண்டாடிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், கோபுரத்தில் உள்ள சிலைகள்லாம் பாருங்கள், ரொம்ப அம்சமாக கட்டியிருக்காங்க பாருங்கள். அந்த காலத்து சிற்பிகள்லாம் பார்க்கவே வந்து ஒரு அழகாக இருக்குது, ஒரு ரம்மியமாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், கருடனும் இருக்கார், ஆஞ்சநேயர் இருக்கார். இதுதான் பெரிய வாச்சான் கேட்டுன்னு வாங்க, பெரிய வாச்சான் வாயில் பாருங்கள். இதன் வழியாக தான் நம்ம வந்து கள்ளழகரை வந்து போயிட்டு நம்ம வந்து தரிசனம் பண்ணணும். அந்த கோபுரங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு கம்பீரமாக இப்போ வரைக்கும் வந்து நிற்குது பாருங்கள். நம்ம கள்ளழகர் திருக்கோயிலில் இருக்க மண்டபத்தூணில் இருக்க சிலைகள்லாம் பார்த்திங்கன்னா தனித்துவமானதாக இருக்கும். இங்கே வந்து பதினெட்டாம் படி கருப்பருக்கு வந்து நிறைய நேர்த்திக்கடன் பண்ணுவாங்க. அதில் ஒன்று தான் வந்து அருவா அடிக்கிறது. மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய அருவாவாக அடித்து வைப்பாங்க, அவங்க நேர்த்திக்கடன் வந்து நிறைவேறுன்றதுக்காக. அங்கே பாருங்கள், ஜூம் பண்ணுறாங்க பாருங்க, அருவாளை பாருங்கள் என்ன ஹைட்டில் அடிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம கள்ளழகர் திருக்கோயிலில் இருக்க ஒவ்வொரு சிலைகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து தத்ரூபமாக ஒரு வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. அந்த காலத்து சிற்பிகள்லாம் அவங்க நிஜமாகவே வந்து ரொம்ப ரொம்ப புத்திசாலிகளாக இருக்காங்க. நம்ம வந்து நம்ம புராண கதையெல்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம வந்து இரணியன் வந்து நம்ம வந்து வதம் செய்கிற மாதிரி வந்து நரசிம்மர் இருப்பார் இல்லையா, அந்த மாதிரி சிலைகள், ஊர்ம அவதாரம், நிறைய யாழி சிலைகள்லாம் வந்து நம்ம வந்து மண்டபத்துடைய தூண்களை வந்து நம்ம பார்க்க முடியும். அந்த ஒவ்வொரு சிலைகளும் வந்து பார்த்திங்கன்னா தனி சிறப்புடன் வந்து விளங்குது. நான் அந்த கட்டாயம் அந்த காணொலியில் வந்து நான் அதில் காட்டுவேன் பாருங்கள். அதுதான் இந்த இந்த கோயிலுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு வீடியோ நம்ம சொல்லுவாங்க, ஒரு சிறப்பான காட்சி அந்த அந்த வீடியோ தான். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா Pechi Rakkayi வந்து மேலே வந்து தீர்த்தம் ஆட முடியாதவங்க இங்கேயே வந்து தீர்த்தம் வந்து வருது. நீங்கள் வந்து ஒரு கேன்லேயோ இல்லை ஒரு வாட்டர் பாட்டிலையோ இந்த தீர்த்தத்தை வந்து நம்ம வந்து பிடிச்சிக்கலாம்.
ரொம்ப அழகான ஒரு கோயில் தான் அழகர் கோயில். இங்கே உள்ள தூண்கள் சிற்பங்கள்லாம் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தனித்துவமாக இருக்கும். ஒவ்வொரு தூணில் இருக்க சிற்பங்களும் பார்த்திங்கன்னா தனித்தனி கதை இருக்குது. நான் எல்லாமே எடுத்து இந்த போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். நான் தூண்கள்லாம் பாருங்களேன், அப்படின்னு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த சைடெலாம் பாருங்கள், அப்படி திருப்பு, அப்படியே திருப்பு, அப்படியே என் பக்கம் திருப்பு. கோபுரங்கள்லாம் பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு கோபுரம் இது. ஒவ்வொரு கதையிலுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு கதை இருக்குது. அதேமாதிரி இந்த அழகர் கோயிலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி சிறப்பான ஒரு கதை இருக்குது. நிறைய பேர் நிறைய போட்டிருக்காங்க அழகர் கோயிலை பற்றி நம்ம வந்து சொல்ல வேண்டியது இல்லை. ஆனால் வந்து நிறைய சொல்லப்படாத கதைகளும் இருக்குது. இந்த ஒவ்வொரு தூணில் இருக்க ஒவ்வொரு சிற்பங்களை பற்றி நான் வந்து நான் தெளிவாக வந்து நான் வந்து போட போகிறேன், பதிவு பண்ண போகிறேன். மறக்காமல் எல்லோரும் பாருங்கள். அடுத்தடுத்து நம்ம இதில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க, நம்ம அந்த கோயிலில் உள்ள தூண்களில் உள்ள சிற்பங்களை பற்றி பார்ப்பீங்க. ரொம்ப தத்ரூபமாக இருக்கும். அது வந்து இங்கே உள்ள மதுரை மக்களே வந்து நிறைய பேர் பார்த்துருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. இது நம்ம ஒரு பாண்டிய நாட்டு பூமியில் இருக்கும். பாண்டியர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆட்சி செஞ்சவங்க, மதுரையை வந்து ஆட்சி செஞ்சவங்க. ஆனால் வந்து எப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாண்டியர்கள் வந்து கோயில் கட்டினாலுமே கூட நம்ம சோழர்களை வந்து அந்த கோயிலுக்கு வந்து விரிவாக்கம் பண்ணுவாங்க. சோழர்கள் கட்டினாலுமே கூட பாண்டியர்கள் வந்து விரிவாக்கம் பண்ணுவாங்க. ஆலயங்களை மட்டும் வந்து மன்னர்கள் நம்ம எப்பயுமே வந்து இந்த இடிக்கிறதோ தரமட்டமாக்குறதோ அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா பாண்டிய தேசத்து இருக்க ஒரு மதுரையில் இருக்குது. ஆனால் பாண்டியர்கள் பார்த்திங்கன்னா ஆட்சி பண்ண மாவட்டம்னு பார்த்திங்கன்னா மதுரை மட்டும் இல்லாமல் விருதுநகர், அதுக்கப்புறம் திண்டுக்கல், புதுக்கோட்டையில் ஒரு சில பகுதியில் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. அது அதுக்கப்புறம் நிறைய வந்து மாவட்டங்கள்லாம் இருக்குது. அதாவது விடுபட்டு போயிருந்தால் அவங்க கமெண்ட்லேயும் பதிவு பண்ணுங்கள், என்னென்ன மாவட்டத்தில் வந்து பாண்டியர்கள் ஆட்சி பண்ணாங்கன்றதை பதிவு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேருக்கு வந்து பாண்டி தேசத்தில் இருக்காங்க. இப்போ வந்து தஞ்சை பெருவுடையார் கோயிலில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக அங்கே வந்து ஒரு ராஜராஜ ஒரு சோழனோட சிலை ஒன்று கண்டிப்பாக இருக்கும். ராஜேந்திர சோழனோட சிலை கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி பாண்டிய தே பாண்டிய தேசத்தில் வந்து ஒரு பாண்டியர்களோட சிலை வந்து நம்ம வந்து பார்க்க முடியல, ரொம்ப அரிதாக இருக்குது. ஒரு ஒரு குலசேகர பாண்டியனாக இருக்கட்டும், ஒரு மாறவர்ம சுந்தர பாண்டியனாக இருக்கட்டும், இல்லை இரண்டாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியனாக இருக்கட்டும், இல்லை பொற்கை பாண்டியனாக இருக்கட்டும், இல்லை கடுங்கோன் பாண்டியனாக இருக்கட்டும், இல்லை ராசசிம்ம பாண்டியனாக இருக்கட்டும், அது மாதிரி நிறைய பாண்டியர்கள் இருக்காங்க. ஆனால் பாண்டியர்களோட வரலாறுலாம் வந்து நிறைய ம மறைக்கப்படுதா இல்லை வந்து யாருக்கும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படலையான்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக நாங்கள் எல்லா பாண்டியர்கள் மன்னர்களும் பற்றியும் கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை என்னோட இது. எல்லோரும் நீங்கள் பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோலாம் பாருங்கள். நான் இன்னும் காலையில் அட்டாச் பண்ண முழு முழு வீடியோ வந்து நான் இதில் போட்டிருப்பேன். நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் எல்லா வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க, சரிங்களா? ரொம்ப நன்றி.
இதுதான் கள்ளழகருடைய மண்டபத்தூண். இதில் இருக்க சிற்பங்கள் எல்லாமே தனித்துவமானது. நான் சொன்னேன் இல்லையா, இதுதான் அந்த சிற்பங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து நரசிம்மர் வந்து இரணியை வதம் பண்ணுற மாதிரி ஒரு சிற்பம் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப அம்சமாக தத்ரூபமாக வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யாழி சிலைகளும் இருக்குது பாருங்கள். இந்த சிலையை வந்து யானை யாழின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கஜ யாழின்னு சொல்லுவாங்க. அது காரணம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து தும்பிக்கை இருக்கும். இந்த யானை யாழி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரம்மாண்டமான ஒரு வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. அதோட வால் பகுதியை பாருங்களேன், காட்டுறேன், இங்கே பாருங்கள் எப்படி ஒரு யதார்த்தமான ஒரு வடிவமைப்பு. அதோட கால்களை பாருங்கள், ஒரு அழகான ஒரு யாழி சிலையாக இருக்குது இது. அது மட்டும் இல்லாமல் மாயோனை வந்து அழகாக வந்து வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. மாயோன்னா வந்து கண்ணன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பாருங்கள். புல்லாங்குழலை வச்சுட்டு மாயோன் பாருங்கள் எப்படி வந்து ஒரு வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. அவருக்கு எத்தனை கை இருக்குன்னு பாருங்களேன். கைகளை பாருங்கள், அழகாக புல்லாங்குழல் வாசிட்டு இந்த இந்த சிலையெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ தனித்துவமாக இருக்குது பாருங்கள். இங்கே இருக்க எல்லா சிலைகளும் பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக அப்படியே நிஜம் நிஜமாகவே இருக்கா மாதிரி ஒரு சிலை வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த யாழி சிலைகள்லாம் பார்க்கும்போது நிஜமாகவே அந்த காலத்தில் இந்த யாழிகள் இருந்திருக்குமோன்றது நமக்கே தோன்ற மாதிரி இருக்குது. ஏன்னா காரணம் இல்லாமல் வந்து நம்ம தமிழர்கள் அந்த காலத்தில் சிற்பங்கள்லாம் வடிவமைப்புக்கு பண்ண மாட்டாங்க இல்லையா. இந்த சிலை பாருங்கள், நிஜமாவே வந்து ஒரு மனிதனோட சிலை எப்படி இருக்குமோ அதே தோட்டத்தில் கொடுத்துருக்காங்க. அவங்க உடல் வடிவமைப்பு பாருங்கள். கால்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிஜமாலே ஒரு மனிதனோட காலடி மாதிரி இருக்கும். முட்டி பாருங்கள், அந்த அந்த காலி முட்டி கால்கள் பாருங்கள், அந்த அந்த வளைவு பாருங்கள். அவருடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடைகள், அந்த காலத்தில் வந்து பயன்படுத்தக்கூடிய உடைகள். அவர் கால்களை பாருங்கள், ஒரு நிஜமாலே ஒரு மனிதனோட கால் மாதிரி ஒரு வடிவமைப்பு கொடுத்துருப்பாங்க. அவர் கால்களில் போட்டிருக்கிறதெல்லாம் பாருங்கள். ஆண்களும் என்ன பயன்படுத்தியிருக்காங்க பாருங்கள் கால்களில் பார்த்தீங்களா. ஆண்களும் பயன்படுத்தியிருக்காங்க, பெண்கள் என்னென்ன பயன்படுத்திருக்குன்றாங்கன்றத சிலைகள் மூலியமாக நமக்கு வந்து தெரியப்படுத்துகிறாங்க பாருங்கள். எப்படி வந்து பாருங்கள் கால்களில் பார்த்தீங்கன்னா அணிகலன் பாருங்கள், காலில் தண்டை போடுவாங்க. இந்த சிலைகள்லாம் பாருங்கள் எவ்வளோ தத்ரூபமாக ஒரு வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்படியே வந்து எதிர்ப்புறத்துலேருந்து காட்டுறேன். நிறைய சிலைகளை பார்க்கலாம். அந்த கருடருடைய சிலைகளை பார்க்கலாம். யாழி யாழியே நிறைய வகையான சிலைகள்லாம் பார்க்கலாம். இந்த யாழி பாருங்களேன், ஒரு உரு அந்த உரு உருவம் பாருங்கள். கீழே வந்து ஒரு நந்தி சிலை கொடுத்துருப்பாங்க, நந்தி பகவான் இருப்பார் பாருங்க. அவரோட கால்களை பார்த்தீங்கன்னா அந்த யாழியோட கால்களை பாருங்கள், பாருங்கள் எப்படி வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதோட வால் பகுதியை பாருங்கள், ஒரு வளைவு மாதிரி வந்து அந்த வால் பகுதி இருக்குது. யாழி பாருங்கள், ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் யாழி சிலை. அந்த காலத்தில் சிற்பிகள்லாம் வந்து என்ன டூல்ஸ் பயன்படுத்தியிருக்காங்க, வெறும் உளி சுத்தியல் பயன்படுத்தி இவ்வளோ தத்ரூபமாக ஒரு வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. அந்த காலத்தில் எப்பேற்பட்ட ஒரு வேலைப்பாடுகள் பாருங்கள். பாருங்கள் வால் பகுதியெலாம் பார்த்தீங்களா.
ஒரு அருமையான சிலை, இது அருமையான ஒரு மண்டபத்தூண். இந்த தூண் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய கோயில்களில் பார்த்துருப்போம். ஒரு எண்ணெய் வழியிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். தொட்டு பார்த்தா வளவலன்னு இருக்கும். ஆனால் எண்ணெய்லாம் வழியாது. அந்த கல்லோட தன்மையே அப்படி தான் இருக்கும். நிறைய கோயில்கள் இந்த மாதிரி தூண்கள் வந்து பார்க்க முடியும். அங்கே பாருங்கள், ஏகப்பட்ட தூண்கள், நிறைய மண்டப தூண்கள் இருக்குது இதில் இந்த கோவிலில். அது மட்டும் இல்லாமல் கருடோட சிலை இருக்குது, ஊர்மா அவதாரம் சிலை இருக்குது, இன்னும் யாழி சிலை நிறையா வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த யாழி சிலையை பாருங்களேன், ஒரு ஆயுதத்தை விழுங்குற மாதிரி ஒரு யாழி சிலை இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் வந்து கருட பகவான் இருப்பார். அந்த கருட பகவானுடைய சி சிறகுகளை பாருங்களேன், ரொம்ப வந்து கரெக்டாக வந்து ஒரு ஒரு வடிவமைப்பு கொடுத்துருப்பாங்க. அந்த இந்த சிறகுகளை பார்த்தீங்கன்னா இந்த முனையில் கூட ஒரு சொர சொரப்பான ஒரு பகுதியை மாதிரி கொடுத்துருப்பாங்க. நிஜமாகவே வந்து ஒரு ஒரு சிறகுகள் எப்படி இருக்குமோ அப்படி கொடுத்துருக்காங்க. கருட பகவான் கொஞ்சம் பாருங்களேன், கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுவேன் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்கா பாருங்க கருட பகவான். சான்ஸே இல்லை. இவ்வளோ தத்ரூபமாக எப்படி வடிச்சிருக்காங்கன்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அந்த காலத்தில். அங்கே அந்த யாழி சிலையை பாருங்களேன், எப்படி வந்து ஒரு வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது உடல் அமைப்பு பாருங்கள், ஆனால் பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த மாதிரி யாழி சிலைகள்லாம் வந்து பார்க்குறதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அங்கே பாருங்கள், நல்லா தத்ரூபமாக வந்து ஒரு வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. அந்த காலத்து சிற்பிகள் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருந்திருக்காங்க. இந்த காலத்துலலாம் இப்படிலாம் பணம் பண்ண முடியுமான்றது சந்தேகம்தான். அது இப்போ இருக்க டெக்னாலஜி வச்சுலாம் கூட இப்படிலாம் பண்ண முடியாது. எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள் அந்த காலத்தில். ரொம்ப எவ்வளோ ஒரு மதிநுட்பம் பார்த்தீங்களா? ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு சிலை அமைப்பு இதெல்லாம். கள்ளழகர் திருக்கோயிலில் வந்து இந்த மாதிரி சிலைகள் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அடுத்த முறை வந்தீங்கன்னா இந்த சிலைகளெல்லாம் மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலை பார்த்துட்டு அடுத்த முறை கள்ளழகர் கோயில் வந்தால் நீங்கள் மறக்காமல் பாருங்கள். இந்த சிலையை கொஞ்சம் பாருங்கள். நம்ம நரசிம்மர் இருக்கார் இல்லையா, இரணியனை வந்து வதம் செஞ்சு அவ குடலை உருவி மாலையாக எடுக்கிற மாதிரி நம்ம வந்து படிச்சிருப்போம், கதையில் பார்த்துருப்போம் இல்லையா. அந்த புராண கதையிலேருந்து இந்த நரசிம்மரை வந்து ஒரு வடிவமைப்பு கொடுத்துருப்பாங்க. இரணியை வதம் பண்ணுற மாதிரி ஒரு வடிவமைப்பு. திருமால் வந்து நரசிம்ம அவதாரத்தில் இருக்காரு பாருங்க. நல்லா அம்சமாக இருக்குல்ல, நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த சிலைகள்லாம் வந்து அழகர் கோயிலில் நிறைய பேர் போட்டிருப்பாங்களா இல்லையான்னு தெரில. நம்ம தமிழ் பயணி சேனலில் வந்து இந்த வீடியோலாம் வந்து எக்ஸ்க்ளூசிவாக நம்ம போடுறோம். எல்லோரும் மறக்காமல் பாருங்கள். ஒரு ஆண், ஒரு மனிதன் வந்து எப்படி இருக்கார் பாருங்கள். கை கூப்பி வணக்கம் சொல்கிற மாதிரி ஒரு மனிதர் இருக்கார். அவருடைய கழுத்தில் பாருங்கள் ருத்ராட்சம் அணிஞ்சிருக்காங்க. அந்த காலத்தில் ஆண்கள் கூட காதுகள் வந்து பார்த்திங்கன்னா அணிகலன்கள் வந்து அணிஞ்சிருக்காங்க. அங்கே பாருங்கள், அவருடைய பார்த்தீங்களா ஒரே வாள் ஒன்று வச்சுருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கத்தி போன்ற ஒரு ஆயுதம் வந்து வச்சுருக்காரு பாருங்க. அவங்க அந்த ஆண்களும் அந்த காலத்தில் எப்படி உடைகள் வந்து உடுத்திருக்காங்கன்றது இந்த சிலைகள் மூலியமாக நமக்கு வந்து தெரிய வருது. அவரோட வாள் பாருங்களேன், எப்படி வந்து கரெக்டாக வந்து எப்படி செதுக்கியிருக்காங்க அந்த கால தத்ரூபமாக. இந்த காலத்தில் பாருங்கள், நிஜமாலே ஒரு வாள் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இது இருக்குது பாருங்களேன். அந்த வாளோட அமைப்பு கூட பாருங்களேன், யதார்த்தமாக அப்படியே உண்மையாக இருக்க மாதிரி இருக்குது. ஆண்கள் என்னென்ன உடைகளை உடுத்திருக்காங்கன்றது இந்த சிலைகள் மூலியமாக நமக்கு தெரிய வருது. அவர் கால்களில் பார்த்தீங்கன்னா தண்டை அணிஞ்சிருப்பாங்க. அதை காட்டுறேன் பாருங்க, பார்த்தீங்களா? ஆண்களும் தண்டை அணிஞ்சிருக்காங்க அந்த காலத்தில். ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால்களில் மட்டும்தான் தண்டை அணிஞ்சிருக்காங்க அந்த காலத்தில். எப்படியெல்லாம் செதுக்கியிருக்காங்க பாருங்க சிலைகளை. எவ்வளோ தத்ரூபமாக வந்து ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க அந்த காலத்து சிற்பிகள். நிஜமாலே ஒரு மனிதர் நிற்கிற போன்ற ஒரு தோற்றம் இருக்குது. எனக்கு பார்க்கும்போது இந்த சிலைகளை வந்து பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவரோட தலையை மட்டும் பாருங்களேன், நான் காட்டுறேன். இவர் தலைகள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எப்படி வச்சுருக்காங்க பாருங்க. தலைகளை பார்த்தீங்களா, அந்த காலத்துல எல்லாம் எப்படி ஒரு ஒரு வடிவமைப்பு பாருங்க. பாருங்க எப்படி இருக்காரு பாருங்க. நிஜமாவே காதில் ஏதோ ஒரு அணிகலன் வந்து அணிஞ்சு பாருங்க. அவரோட காதோட அமைப்பை பாருங்க. ஒரு தத்ரூபமான ஒரு சிலை. ஏன்னா இது அழகர் கோயிலில் தான் இந்த சிலை இருக்குது. கள்ளழகர் வந்து நம்ம போகிற வழியில் அந்த மண்டப தூணில் இந்த சிலை வந்து அமைச்சிருக்காங்க. மக்கள் எல்லாருமே கட்டாயம் இந்த சிலைகளை வந்து நீங்கள் பார்க்கணுன்றது என்னோட கோரிக்கையும் ஆசையும் கூட. இங்கே பாருங்கள், நரசிம்மர் பாருங்கள். நரசிம்மர் பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக நிற்கிற மாதிரியே இருக்காரு பாருங்க. ஆனால் இவர் பார்க்க ஒரு நிஜமாவே ஒரு ஒரு மனிதனோட உடல் அமைப்பு அப்படியே கொடுத்துருப்பாங்க. அவர் முக்கியமாக சொன்னால் அவர் கால்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நிஜமாவே ஒரு மனிதனோட கால்கள் போலவே இருக்கும். அங்கே பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. அந்த வடிவமைப்பு பாருங்களேன், நமக்கு நம்ம மனிதனோட கால் மாதிரியே இருக்கு பாருங்க. ஒரு அந்த முட்டி, அந்த காட்டுறேன் பாருங்க, கிட்ட காட்டுறேன் பாருங்க. ஒரு முட்டி, அந்த கால் வந்து ஒரு வளைவு இருக்கும் பார்த்தீங்களா. நமக்கு எல்லாமே அப்படியே தத்ரூபமாக கொடுத்துருக்காங்க. நரசிம்மரும் கால்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தண்டை அணிஞ்சு அவரும் அணிகலன்கள்லாம் அணிஞ்சிருக்கிற மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சிலைகள்லாம் பார்க்க நிஜமாவே ஒரு படத்தில் வர மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்களேன். நல்ல ஒரு அருமையான ஒரு சிலை இதெல்லாம். இவ்வளோ தனித்துவமாக அந்த காலத்தில் சிற்பிகள் வந்து அமைச்சிருக்காங்க இல்லையா. இந்த சிலை பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு பெருமாளுடைய அவதாரம் தான். இரண்டு புறமும் பார்த்தீங்கன்னா சங்கும் சக்கரமும் வச்சுருக்கோம். ஒரு கால் கீழே ஊண்டி ஒரு கால் வந்து மேலே கூப்பி இருக்கா மாதிரி இருக்கு பாருங்க. இந்த சிலையெல்லாம் வந்து கான் பார்க்குறதே ரொம்ப அரிதான ஒரு சிலைகள் இதெல்லாம். ஆனால் அந்த சிலை இந்த சிலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா சிதலம் அடைஞ்சிருக்கா மாதிரி இருக்குது. இந்த பாருங்க, இது வந்து ஊர்மா அவதாரம். இந்த சிலை பெருமாளுடைய இன்னொரு அவதாரம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு சிற்பம் கலைகள் பண்ணியிருக்காங்க. ரொம்ப தத்ரூபமாக இருக்கா மாதிரி இருக்கு பாருங்க.
நல்லா அந்த இரண்டு புறமும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா சங்கும் சக்கரமும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வடிவமைப்பு. அந்த காலத்தில் எப்படி வந்து இது மாதிரிலாம் வந்து சிலைகள் வந்து செதுக்க முடிஞ்சதுன்றது தெரிய மாட்டேங்குது. ரொம்ப அம்சமான ஒரு சிலை, தத்ரூபமாக இருக்குது. நிஜமாகவே நிற்கிற மாதிரி ஒரு சிலையாக அந்த ஊர்ம அவதாரம் இருக்குது. அவங்க கைகளிலும் கால்களிலும் பாருங்கள் அணிகலன்கள் அணிஞ்சிருக்காங்க. பெருமாளும் அணிகலன் அணிஞ்சிருக்காங்க, தாயாரும் அணிகலன் அமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு சிலை இது. இந்த கள்ளழகர் திருக்கோயில் வந்தீங்கன்னா இருக்கிற எல்லா சிலைகளும் நின்று ரசித்து பாருங்கள். இன்னும் நிறைய சிலைகள் இருக்குது, நிறைய ஏராளமான சிலைகளும் இருக்குது. நல்லா நீங்கள் நின்று ரசித்து பாருங்கள். நம்ம கள்ளழகர் கோயிலுக்கு வந்து நம்ம போயிட்டு வந்தது ரொம்ப நிறைவாக இருக்குது. எல்லா தமிழ் மக்களும் சரி, எல்லா மக்களும் சரி, இந்த கோயிலுக்கு வந்து நம்ம சொன்னதெல்லாம் நீங்கள் மறக்காமல் போய் பாருங்கள். நம்ம பாண்டிய மன்னர்களை நினச்சி பாருங்கள். இதுக்கு வந்து பதினெட்டாம் படி கருப்பருடைய சன்னதி தான் இது. நம்ம பரு கருப்பரை நல்லா வணங்கிட்டு நீங்கள் வீடு நல்லா திரும்புங்க. நம்ம தமிழ் பயணி காணொலியில் வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து வரலாற்று வீடியோ, நம்ம கோயில் வீடியோ நம்ம பதிவு பண்ணிகிட்டே வரோம். அடுத்து நம்ம வந்து சோழ தேசத்தை நோக்கி நம்ம போகிறோம். நம்ம வந்து தஞ்சாவூருக்கு நம்ம போகிறோம். நம்ம தஞ்சை பெருவுடையார் கோயிலெலாம் போயிட்டு நம்ம வீடியோ எடுத்து நம்ம வந்து பதிவு பண்ணுறதா இருக்கும். அடுத்தடுத்து நம்ம வந்து கா காலையில் வந்து பதிவு செஞ்சுட்டே இருப்பேன். உங்களை தொடர்ந்து உங்கள் ஆதரவு எனக்கு தாருங்க, சரிங்களா? தமிழ் பயணி பயணிப்போம். அடுத்த ஒரு காலை சந்திப்போம். நன்றி.